Bhavani easy சிம்பிளில் இன்னைக்கு பதிமூணு புள்ளியில் ஒரு சிம்பிளான கோலம் தான் பார்க்க போகிறோம். பதிமூணு புள்ளி சந்து புள்ளி ஏழில் நிறுத்துகிற மாதிரி நிறுத்தி வச்சுக்கோங்க. இப்போ மூணு புள்ளி எப்பவும் போல் ஸ்டார் போடுற மாதிரி ஒவ்வொரு கார்னர்லையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம ஸ்டார் பூ வரைகிற மாதிரி எப்பவும் போல் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டார் பூவை வந்து ஒவ்வொரு விதத்தில் டெக்கரேஷன் பண்ணலாம். இந்த கோலத்தில் நான் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டெக்கரேஷன் சொல்லிட்டு உங்களுக்கு நாலு வெரைட்டியில் காட்ட போகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கோ இதே மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட்லனாலும் போடலாம், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருந்தால் அந்த மாதிரியும் மாற்றி போட்டுக்கலாம். ஒரு சின்ன டிப்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி நாலு விதமாக போட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூவை வரைஞ்சி எடுத்துட்டு இந்த பூவுக்குள்ளே சின்ன ஒரு ஒரு கோடு மாதிரி போட்டுட்டு எட்ஜஸ்டில் டாட் மாதிரி வைக்கலாம். இல்லை டபுள் லைனாக இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம், அதுவும் ஒரு டிசைனாக இருக்கும். இல்லை இந்த மாதிரி பூ மாதிரி அரும்பு மாதிரி வரைஞ்சி விட்டுருங்க, இது ஒரு டிசைனாக இருக்கும். இல்லை உள்ளே வந்து இந்த மாதிரி வளைச்சி விட்டு போட்டுக்கோங்க. நாலு விதத்தில் எப்படி வேணால் போட்டுக்கலாம். இப்போ நான் எப்படி போட்டோமோ அதுக்கு ஆப்போசிட்டில் அதே சேம் டிசைனே போட்டு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்துக்குமே நம்ம கலர் வச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு டார்க் வயலட் கொடுத்துருக்கேன், அதுக்கு ஆப்போசிட்டும் சேம் கலர் கொடுக்க போகிறேன். ரெண்டு ரெண்டு பூவுக்கும் ஆப்போசிட்ல சேம் கலர் சொல்லிட்டு ஆறு பூவுக்கும் கொடுத்து முடிச்சுட்டு நம்ம உள்ள வந்து அதுக்கு ஆப்போசிட் கலராக வேற வேற கலர் கொடுத்து ஹைலைட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கோலம் ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட போட்டுடலாம். நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக போடக்கூடிய கோலங்கள், ஈஸியாக கோலம் போடுறதுக்கு டூல்ஸ், வீட்லேயே ரெடி பண்ணக்கூடிய நாற்பது விதமான கலர், படிக்கோலம் எப்படி போடுறது, யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, டைலரிங் டிப்ஸு, குக்கிங் வீடியோஸ்ன்னு எல்லாமே சேனலில் இருக்குது. மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தினைக்கும் வீடியோ வரும், நோட்டிஃபிகேஷனும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு ஸ்டார் பூவுக்கும் நடுவில் இருக்கிற டாட்டை அப்படியே லைன் மாதிரி இழுத்து விட்டுடலாம். எல்லா பூவையும் இதே மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு ஃபுல்லாக பாக்ஸ் கட்டின மாதிரி ஒரு ஃபினிஷிங்கோட கிடச்சிருச்சு. இப்போ நடுவில் இருக்கிற ரெண்டு டாட்டை வந்து டைமண்ட் ஷேப் போட்டு போட்டுட்டு அதுக்கு வந்து அவுட்டர்லேயும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. பார்க்க ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இந்த கோலம் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, பூஜை நாள், ஃபெஸ்டிவல் டைம் எப்போ வேணாலும் போடலாம். ஈஸியாகவும் போட்டுடலாம். பார்க்கவும் மங்களகரமாக அழகாக இருக்கும். வாசலே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாமே போட்டு முடிச்சுட்டு அந்த டைமண்ட் ஷேப்க்கு எல்லாமே நான் சிம்மன் வச்சு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதில் நீங்கள் லைன் போடுறதுனாலும் போட்டுக்கலாம், இல்லை கலர் கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போ அவுட்லேயும் வந்து நீங்கள் ஃபைனலாக போட்டாலும் சரி, இல்லை இப்போவே நீங்கள் போட்டுக்கிட்டாலும் சரி, இந்த மாதிரி பார்டர் கட்டின மாதிரி செம்மண்ணை அவுட்ரு லைனாக கொடுத்து ஃபோ கோலம் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம செம்மண் வச்ச சென்டர் பாயிண்ட் எல்லாத்துலேயுமே நான் ஒயிட் வந்து வச்சு ஹைலைட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நடுவில் இருக்கிற பூவுக்கு ஒவ்வொரு சென்டர் புள்ளியுமே இணைச்சி இந்த மாதிரி ஒரு டைமண்ட் ஷேப் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு புள்ளிக்கும் வளைச்சி விட்டு உங்களுக்கு சின்னதோ பெருசோ எப்படி வருதோ ஒவ்வொரு புள்ளிக்கும் ஒரு வளைவுன்ற மாதிரி சுழிச்சு விட்டு அந்த ரவுண்டை ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு பார்க்கறதுக்கு நல்ல புது டிசைனாக ஒரு பார்க்கவே அட்ராக்ஷனாக இருக்கும். இதே மாதிரி நம்ம ஆரம்பித்த இடத்துல இருந்து ஃபுல் லைனுக்குமே ஒவ்வொரு டாட்டுக்கும் ஒவ்வொரு வளைவுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம ஆரம்பித்த இடத்துல ஃபினிஷ் பண்ணி முடிச்சிடலாம். நம்ம ஒவ்வொரு டாட்டுக்கும் சுழிக்கிறதுனால நம்மளுக்கு தப்பும் வராது, அதே மாதிரி ஏற்ற இறக்கமாக இல்லாமல் சரியாக வரும். இப்போ எல்லாமே போட்டு முடிச்சிட்டோம். இப்போ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் அவுட்டரில் ஒரு லைன் மாதிரி போட்டு டார்க்காக நல்லா வரைஞ்சி விட்டுருங்க. இப்போ இதுக்கு நடுவில் வந்து நான் செம்மண் கொடுக்க போகிறேன். இல்லை நீங்கள் கலர் கொடுக்குறதுனால கொடுத்துக்கலாம். இப்போ சுழிச்சு விட்ட ஒவ்வொரு சுழிக்குள்ளேயும் நான் சின்னதாக ஒரு ரோஸ் கலர் வந்து வச்சு ஹைலைட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
நம்ம ஃபுல்லாக வச்சு முடிச்சோடனே பாருங்க, நம்ம சிம்பிளாக போட்ட கோலம் பார்க்கவே எவ்வளோ பிரம்மாண்டமாக நல்லா அழகாக லுக்காக இருக்குன்ட்டு. நாளைக்கே இந்த கோலம் மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. நம்ம சேனல்ல நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்கு. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்க. நான் இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். Thank you for வாட்சிங்.